இந்த பர்டிகுலர் தற்கொலையை தவிர்த்திருக்கலாமா? தவிர்த்திருக்கலாம். எப்படி? அன்னைக்கு அந்த பத்து பேர் போய் அந்த மலையில தீபத்தை ஏத்திட்டு வந்திருந்தாங்கன்னா இத காரணமா காமிச்சிருக்க மாட்டாங்க இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கரெக்டா எலெக்ஷனுக்கு ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி எல்லாருக்கும் வேல் தான். அப்போ கிஃப்ட் திமுக சார்பா எல்லாரும் வேலை தூக்கிக்கிட்டு சுத்துனாங்க. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு துணை முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, கிறிஸ்துவர்கள் கொள்கைக்கும் திராவிட கழகத்தோடைய கொள்கைக்கும் வித்தியாசம் இல்லை. டாக்டர் ஷர்மிளா அவங்க வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க, சங்கிங்களை நம்பாதீங்க, இதை தீர விசாரிக்கணும். இல்ல நான் கேக்குறேன், மத்தது எதெல்லாம் நீங்க அப்படியே விசாரிச்சு கிழிச்சிட்டீங்கன்ட்டு இதை விசாரிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. Situation is so heated. அவரோட கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் கூட ஒட்ட போலீஸ் அங்க அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தகவல்கள் வந்துட்டு இருக்கு. வணக்கம், நான் Madhuvanthi பேசுறேன். இது வந்து ரொம்ப டிஸ்டர்பிங் நியூஸ். இது டெஃபினட்டா நடக்க கூடாது. I am not an advocate of suicide. ஆனா பூர்ணச்சந்திரன் அவர்கள் எந்த விஷயத்த காரணம் காமிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்காருங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நான் நம்புறேன். திருப்பரங்குன்றத்தை பத்தி தான் அங்க நடந்த அந்த பிரச்சனைய சொல்லி தான் அவர் ஒரு ஆடியோ நோட்டே போட்டுட்டு அந்த நபர் வந்து தற்கொலை பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு இரண்டு குழந்தைகள். தற்கொலைங்கிறது நடக்கக்கூடாத ஒரு விஷயம், அது தவிர்க்கணுமா? ஆமா, கண்டிப்பா தற்கொலையை தவிர்க்கணும். அதுக்கு என்ன முடியுமோ we have to give ஹெல்ப்ங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. ஆனா அதே சமயத்துல இந்த பர்டிகுலர் தற்கொலையை தவிர்த்திருக்கலாமா? தவிர்த்திருக்கலாம். எப்படி? அன்னைக்கு அந்த பத்து பேர் போய் அந்த மலையில தீபத்தை ஏத்திட்டு வந்திருந்தாங்கன்னா இத காரணமா காமிச்சிருக்க மாட்டாங்க இல்லைங்களா தற்கொலை பண்ணிக்கிறவங்க. இப்போ இததான காரணமா சொல்லி ஆடியோ நோட் போட்டுட்டு அவரு தற்கொலை பண்ணி இறந்தே போயிட்டார். இப்போ மதுரையில அவ்வளோ சுச்சுவேஷன் is so heated. அவரோட கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் கூட ஒட்ட போலீஸ் அங்க அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அங்க அவ்வளோ ஒரு பரபரப்பான சூழல். எனக்கு நிஜமாவே ஐ டு not understand இந்த கவர்மெண்டோட ஃபங்க்ஷனிங். எனக்கு சுத்தமா I don't understand. என்னங்க இது? ஏற்கனவே இவ்வளோ பெரிய பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை கவர்மெண்ட் மூலியமா வந்துகிட்டே இருக்கு. As far as Thiruparankundram court order is concerned. அதையும் மீறி ஒருத்தர் இறந்து போயிருக்காரு. அவரோட கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் நம்ம நம்ம ஊர் பூரா பார்ப்போம். யாரு செத்தாலுமே கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டுறதுங்கிறது அக்ராஸ் தமிழ்நாடும் நடக்கும். நம்ம வழி பூரா அப்பப்போ பார்ப்போம். அப்பதான் நம்மளுக்கே சிலதெல்லாம் சம்டைம்ஸ் தெரிய வருவோம், இவங்க இறந்து போயிட்டாங்களா அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு ஒரு கண்ணீரஞ்சலி போஸ்டர் ஒட்ட கூட பர்மிஷன் இல்ல, பண்ணக்கூடாது. ஏன்? என்ன என்ன பயம்? என்ன நடந்துட போகுது? அந்த உயிர் தான் போயிடுச்சே, இதுக்கு மேல அங்க என்ன நடக்க போகுது? என்ன அது இதனால என்ன கலவரம் வந்துட போகுதுன்னு பயப்படுறாங்க. இல்ல எனக்கு எனக்கு தெரியல. வேணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கரெக்டா எலெக்ஷனுக்கு ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி எல்லாருக்கும் வேல் தான். அப்போ கிஃப்ட் திமுக சார்பா எல்லாரும் வேலை தூக்கிக்கிட்டு சுத்துனாங்க. எல்லாருமே, அதாவது அது அது பாகுபாடே கிடையாது. டவுன் the booth லெவல்ல இருந்து ஆப்போசிஷன் லீடர் அப்போ திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும் எல்லாரும் வேல் தான் அப்போ. ஆனா இப்போ திருப்பரங்குன்றம் வந்து has become a problem because you want to appease the minority. ஏன்னா இப்போ இருக்கிற சூழல்ல உங்களுக்கு மைனாரிட்டி ஓட்டை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு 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 தாட் ப்ராசஸ் வந்தாச்சு. அதனால ஏற்கனவே உங்க பக்கம் திரும்பாம போயிட்டு இருக்கிற மைனாரிட்டியை எப்படியாவது பிடிச்சு இழுத்து இறுக்கி பிடிச்சு வச்சுக்கணுங்கிறதுக்காக பண்ற ஒரு டிராமா தான் இந்த திருப்பரங்குன்றம் விஷயம். சரி, இப்படி இருக்கா? நான் சடனா பாக்குறேன், கடந்த ஒரு நாலஞ்சு நாளா இது ட்விட்டர்ல போயிட்டு இருக்கு. அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் ஆண்டாள் வேஷத்துல போட்டோ எடுத்து போஸ்ட். கடந்த ஒரு நாலரை வருஷமா வருஷா வருஷம் மார்கழி புழக்கம். ஆனா நான் அக்கா அந்த மாதிரி போட்டோ போட்டு நான் பார்த்ததே கிடையாதுங்க ட்விட்டர்ல. இந்த மார்கழி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தா அப்புறம் தான் எனக்கு உதிச்சிச்சு, இன்னொரு நாலு மாசத்துல எலெக்ஷன் ஆச்சே. அப்போ இப்ப நாங்க நாங்கள் ஆண்டாளை மதிப்பவர்கள், நாங்கள் ஹிந்து சனாதன தர்மத்தை மதிப்பவர்கள், எங்களுக்கு மார்கழி வந்தா ஆண்டாளா நாங்க வேஷம் போட்டுக்கிட்டு போஸ்ட் கொடுத்து போட்டோ எடுத்து ஷேர் பண்ணுவோம். ஏன்னா நாங்க எம்பியா இருக்கிற தொகுதி எது? சவுத் மெட்ராஸ். எத்தனை கோயில் இருக்காங்க அங்க, டெய்லி காலையில மார்கழி பஜன்ஸ் எல்லாம் நடக்கும், எல்லாமே கால்குலேட் பண்ணி தானே போட்டோ. அதனால again this is an act of convenience. இதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்ல வரேன். திமுக அப்படிங்கிற இந்த கட்சிக்கு கொள்கைங்கிறது சுத்தமா கிடையாது. கொள்கை இருந்தா அவங்க கடவுளை நம்பாதவர்கள் என்று சொல்லும் அந்த கொள்கையை மீறி அவங்க கட்சியில எலக்டாகி வந்த ஒரு சவுத் சென்னை எம்பி ஆண்டாள் வேஷம் போட்டுக்கிட்டு போட்டோ எடுத்து சோசியல் மீடியால போஸ்ட் பண்ண அலோவ் பண்ணுவாங்களா? இவங்க வந்து துர்கா ஸ்டாலின் அவர்கள் மாதிரி கட்சியில எந்த சம்பந்தமும் இல்லாதவங்க கிடையாது. She is an M P from South Chennai. அப்ப இது அலௌடா? அப்ப என்னதான் உங்க கொள்கை? அப்புறம் நான் பார்த்தேன், திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, கிறிஸ்துவர்கள் கொள்கைக்கும் திராவிட கழகத்தோடைய கொள்கைக்கும் வித்தியாசம் இல்லை. இந்த ஸ்டேட்மெண்டோட அர்த்தம் முதல்ல என்ன அப்படின்னு I really want to ask him. First and foremost, நீங்க you have sworn as a deputy chief minister as per the constitution of India. You are supposed to be secular. எம்மதமும் சம்மதமும் இருக்கணும். அப்கோர்ஸ் அது நீங்க யாருமே இருக்கிறது இல்ல. அது ஹிந்து பண்டிகைகளுக்கு நீங்க எப்போ விஷே பண்றது இல்லையோ அப்பவே தெரிஞ்சிருச்சு. இதோ இப்ப திருப்பரங்குன்றம் மேட்டர்ல வெட்ட வெளிச்சமா எல்லாமே தெரிஞ்சிருச்சு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இது என்ன சடன் அஃபினிட்டி டுவர்ட்ஸ் கிறிஸ்டியன்ஸ்? ஏற்கனவே ஒரு தடவை ஒரு ஸ்பீச்ல சொல்லியிருந்தாரு, என் மனைவி கிறிஸ்டியன், அதனால நானும் கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லிக்கிறதுல நான் பெருமைப்படுறேன்னு. இப்போ வந்து டோட்டல் சித்தாந்தம், அதாவது தான் மட்டும் இல்ல, டோட்டல் கொள்கை, இது வந்து கிறிஸ்துவ கொள்கையும் திராவிட கொள்கையும் வேறு வேறு அல்ல. First and foremost Christians believe in God. உங்க கொள்கையில அது கிடையாது, கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஆனா அங்கே ஒரு டவுட் இருக்கு, பெரியார் கடவுள் இல்லைன்னாரு, அண்ணா அவர்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னாரு. அங்கேயே ஒரே டவுட், அங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுது இந்த கன்ஃபியூஷன்.
இப்போ பாத்தீங்கன்னா Udhayanidhi has taken it one step further. அதாவது கொள்கை எல்லாமே கிறிஸ்துவ கொள்கை. So there is one God and that God is Christ. என்ன, what is the connection? In fact இதை நான் யோசிக்க கூடாது, தமிழ்நாட்டுல இருக்கிற கிறிஸ்துவ சகோதர சகோதரிகள் யோசிக்கணும். இது என்னது இது சடனா ஒரு நாலு மாசம் பிஃபோர் எலெக்ஷன் என்ன அஃபினிட்டி டுவர்ட்ஸ் கிறிஸ்டியானிட்டி? ஏன்னா இத்தனை நாள் கிறிஸ்டியன் மைனாரிட்டி ஓட் எப்போதுமே திமுகக்கு தான் விழும் அப்படின்னு ஒரு நரேட்டிவ் செட் ஆகி இருக்கு. இப்போ அது கொஞ்சம் அப்படியே திசை திரும்புதா, யார் பக்கம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும், அந்த பக்கம் திரும்புதா. அதனால இத இத நான் சொன்னேன்னா கிறிஸ்டியன்ஸ் வந்து எங்களுக்கு ஓட் போடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில திரு உதயநிதி இதை சொல்லிட்டாரா என்னன்னே தெரியல. Because கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான ஒரு ஸ்டேபிள் கொள்கையை பத்தியே பேச முடியாம கன்வீனியன்ஸ் ஓரியன்ட் பாலிடிக்ஸ் தான் கொள்கை அப்படின்னு செயல்படுற ஒரு கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். இது திரும்பி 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 இந்த மாதிரி விஷயங்கள் மூலியமா ஊர்ஜிதமாகுது. இவ்வளோ தூரம் இவ்வளோ விஷயம் நடக்குது. அட்லீஸ்ட் திரு உதயநிதி ஸ்டாலின் இப்படியாவது பேசுறாரு. தவெகவின் தலைவர் திரு விஜய் அவர்கள் இந்த சம்பவத்துக்கும் எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கலீங்க. அதாவது திருப்பரங்குன்றத்துக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல, இந்த நபரின் தற்கொலைக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல, எதுக்குமே ஸ்டேட்மெண்ட் கொடுக்காம இவ்வளோ ஒரு ரேடியோ சைலன்ஸ் திரு விஜய் அவர்கள் ஏன் மெயின்டைன் பண்றாரு? எதனால? இல்ல அவரை சுத்தி இருக்கிறவங்க இப்படி சைலன்ஸ மெயின்டைன் பண்ணுங்க அதுதான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்களா? விஜய் சுயமா சிந்திக்க மாட்டேங்கிறாரா என்னன்னே தெரியல. ஆனா this kind of radio silence is alarming. நான் அதை தான் என்னோட ப்ரீவியஸ் வீடியோல கூட சொன்னேன். ஏதோ ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறவங்களை கூட நம்ம வந்து எதிர்த்து பேசலாம், ஆனா ஸ்டாண்டே எடுக்காம சைலண்டா இருக்காங்க பாத்தீங்களா, ரொம்ப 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 டேஞ்சரஸ். அண்ட் இந்த தற்கொலை சம்பவத்துக்கு டாக்டர் ஷர்மிளா என்னோட நண்பர் தான் அவங்க. அவங்க வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அதாவது என்ன போட்டிருக்காங்கன்னா, சங்கிங்களை நம்பாதீங்க, இதை தீர விசாரிக்கணும். இல்ல இதுக்கு அர்த்தம் என்னங்க? சங்கிங்களை நம்பாதீங்க, இதை தீர விசாரிக்கணும்னா அவரு தெளிவா ஆடியோ நோட் போட்டுட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அவர் இத்தனைக்கும் சொல்லவே சொல்லியிருக்காரு, நான் வந்து மலையோட சாங்டிட்டி கெடக்கூடாதுன்னு நான் பெரியார் ஸ்டாச்சு பக்கத்துல தற்கொலை பண்ணிக்கிட்டு சாவறேன் அப்படிங்கிற அளவுக்கு அவரே கொடுத்துட்டாரு இன்ஃபர்மேஷன். இல்ல இப்ப அந்த ஆடியோ வந்து அவருதா இல்ல ஏஐ ஜெனரேட்டடா அப்படின்னு விசாரிக்கணுமா? இல்ல நான் கேக்குறேன், மத்தது எதெல்லாம் நீங்க அப்படியே விசாரிச்சு கிழிச்சிட்டீங்கன்ட்டு இதை விசாரிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். தமிழ்நாட்டுல நடக்கிற லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை, அது அண்ணா யூனிவர்சிட்டில இருந்து ஆரம்பிச்சதோ இப்போ நடந்த கரூர் சம்பவம் வரைக்கும் சரியா விசாரிக்க முடியலங்கிறதுக்காக தான் கரூர் மாதிரி விஷயங்கள் பாதி விஷயங்கள் எது even the Coimbatore gas cylinder blast எல்லாமே சிபிசிஐடிக்கு சிபிஐக்கு ஷிஃப்ட் ஆச்சு. ஏன் ஷிஃப்ட் ஆச்சு? விசாரிக்க இங்க திராணி இல்ல இல்லையா? அவசர விசாரணை நடந்து ஒரு தீர்ப்பு கொடுத்து ஏதோ ஒரு அரெஸ்ட் நடந்து அப்படியே பூசி மொழுவியாச்சு. நான் கேக்குறேன், வேங்கை வயல் விசாரிச்சீங்களா? இந்த செகண்ட் வரைக்கும் விசாரிச்சீங்களா? என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன். நான் மட்டும் இல்ல, தமிழக மக்களே கேக்குறாங்க இந்த கேள்வியை. தூய்மை பணியாளர்கள் விஷயம் ப்ராப்பரா விசாரிச்சீங்களா? ஏன் இப்போ செவிலியர்கள் அங்க கிளாம்பாக்கத்துல போராடிக்கிட்டு இருக்காங்க, அவங்க எல்லாம் இல்லைன்னா கொரோனால சர்வைவா இருக்க முடியாது நம்ம எல்லாம். விசாரிச்சீங்களா என்ன பிரச்சனைன்னு? லா அண்ட் ஆர்டர் பிரச்சனைகள் தினம் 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 பெண்களுக்கு எதிராகவே நடந்துகிட்டு இருக்கு தமிழகத்துல. We all see. இதோ இப்போ நடந்துச்சு கோயம்புத்தூர்ல அந்த ஏர்போர்ட் பின்னாடி நடந்த அந்த சம்பவம். எவ்வளவு விஷயங்கள், பாலியல் பலாத்காரங்கள், எத்தனை விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. எதை ப்ராப்பரா விசாரிச்சிட்டீங்கன்ட்டு இதை விசாரிக்கணும்னு மட்டும் ட்வீட் போடுறீங்கம்மா நீங்க. மத்ததெல்லாம் விசாரிச்சாச்சா? நீங்க எல்லாம் வந்து கூட்டணி கட்சியில தானே இருக்கீங்க, கேளுங்க, தப்பில்லைங்களே. ஒரு ஜனநாயகத்துல கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க கேள்வி கேட்கணுங்க, ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? கேள்வி கேட்டு என்ன பிரச்சனைன்னு கேட்கணும், அதை நீங்க செய்யுங்க. எல்லாத்துக்கும் செஞ்சுட்டு இதுக்கும் விசாரணை போடணும்னு சொன்னா நான் ஒத்துப்பேன். மத்தது எதுக்குமே வாயை திறக்கலையாம். இங்க திருப்பரங்குன்றம் ஒரு நபர் இறந்து போயிட்டாரு, அது விஷயமான உடனே விசாரணை. How is this right Sharmila? Come on. நான் திரும்பியும் சொல்றது இதுதான், தமிழக மக்களே நீங்க முழிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்க முழிச்சுக்கிட்டீங்க. இனிமே தமிழக மக்களை ஏமாத்த முடியுங்கிற ஒரு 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 தாட் ப்ராசஸோட யாரு வந்தாலும் தமிழ்நாட்டை ஆள முடியாது. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பா இந்த சகோதரருக்கு திருப்பரங்குன்றம் முருகன் சத்கதியை கொடுக்கணும். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அந்த முருகன் நமக்கெல்லாம் ஒரு நல்ல வழியை கண்டிப்பா காமிப்பான் அப்படிங்கிற நம்பிக்கையோட நான் வந்து இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.